ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் கூத்தாண்டவர் கதையை தாங்க உங்களுக்கு நான் சொல்லலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அரவானாக இருந்து தனது தலையை துண்டித்து அதுக்கப்புறமா கூத்தாண்டவராக தாங்க இப்போ நம்ம வழிபடுறோம். அவர் யாருடைய மகன்றதை சொல்கிறேன் கேளுங்க. திரௌபதிக்கு அர்ஜுனர் செஞ்ச சத்தியத்தை மீறியதுனால அவருக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த நகரத்தை விட்டு காட்டுக்கு போன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவர் அந்த காட்டுக்கு போகிறாருங்க. காட்டில் பார்த்தீங்கன்னா நாகக்கண்ணின்ற ஒரு கன்னியை பார்த்துட்டு அவங்க வந்து உடுப்பின்ற பேரோடு இருப்பாங்க. அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. அப்போ அதுக்கப்புறமா பிறந்த குழந்தை தாங்க இந்த அரவான். அந்த அரவான் பார்த்தீங்கன்னா அர்ஜுனர் மாதிரியே வில் அம்புல வந்து பேர் புகழ் பெற்று மாவீரனாக விளங்குறாருங்க. அப்போ வந்து இவர் வந்து அந்த நாட்கள் முடிஞ்சதும் நகரத்திற்கு மறுபடியும் அர்ஜுனர் திரும்பிடுறாருங்க. அப்போ வந்து சகாதேவனை பார்த்து கிருஷ்ணர் கேட்குறாரு, இப்போ நடக்க போகிற போர் புரிதலில் நாம் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு சகாதேவன் சொல்கிறாரு, இந்த போரில் நாம் ஜெயிக்கணும்னா போர் புரிதலுக்கு முன்னாடி வந்து ஒரு மாவீரனை வந்து நம்ம வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், மாவீரன்னா அர்ஜுனன் தானே மாவீரர், அப்போ அவரை பலி கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு யோசிக்க சொல்ல, அவரை பலி கொடுத்துட்டா நம்ம போரில் வந்து வெற்றி பெற முடியாது, அதனால் அர்ஜுனனுடைய மகனான இந்த அரவானை வந்து நம்ம பலி கொடுக்கலாம். ஏன்னு கேட்டால் அவன் மகா வீரன்தான், அவனை பலி கொடுத்துட்டோன்னு சொல்லி சொன்னால் இந்த போரில் நம்ம வெற்றி பெறலான்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. இவங்க போயிட்டு அந்த அரவானை கேட்குறாங்கங்க, இந்த மாதிரி இந்த போர் புரிதலுக்கு நீ வந்து முன்னாடி பலி கொடுக்க ஒத்துக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் ஒத்துக்கிறேன், ஆனால் எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை இருக்குது, எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை இருக்குது, நீங்கள் அதை செய்வீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அந்த அரவான் கேட்டதும் கிருஷ்ணர் சொல்கிறாரு, என்ன நிபந்தனை சொல்லுப்பான்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து நான் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு நாள் எனக்கு வந்து மனைவியாக யாராவது இருக்கணும், அந்த மனைவி வந்து என்னுடைய இன்பத்திலையும் துன்பத்திலையும் பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் யோசிக்கிறார், என்னப்பா ஒரு நாள் இன்பமா ஒரு நாள் துன்பமா, எந்த பொண்ணை போய் நான் கேட்கறதுன்னு தெரியலன்னு யோசிக்கிறாரு. அப்போ யோசிக்க சொல்ல அவர் எல்லா பெண்களிடமும் கேட்குறாரு. அப்போ கேட்க சொல்ல எந்த பெண்ணும் இதுக்கு ஒத்துக்கலை. அப்போ வந்து கிருஷ்ணரே என்ன பண்ணுறாரு, மோகினி ரூபத்தில் வடிவெடுத்து அவர் வந்து அரவானை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக இருந்துட்டு மறுநாள் என்ன பண்ணுறாங்க, அந்த போர் புரிதலுக்கு முன்னாடி அரவானை வந்து தலையை வந்து துண்டிக்கிறாங்க. அப்போ வந்து அவர் இறந்துடுறாரு. அப்போ இறந்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா விதவையாயிடுறாங்கங்க. இதனுடைய கோலத்தை தான் அரவான்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தனது கணவராக கூத்தாண்டவரை வந்து வழிபடுறாங்கங்க. அவர் தலையை துண்டிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா தாலியை கட்டிட்டு கையில் கலகலன்னு வளையல் போட்டுட்டு சந்தோஷமாக அவர் வந்து வழிபடுவாங்க. ஆனால் அவர் தலையை வந்து துண்டித்த பிறகு வந்து அவங்க தலையெல்லாம் கழட்டிட்டு அந்த வளையெல்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே தாங்க அவங்க வந்து வேண்டுதலை வச்சுட்டு வெளியே வருவாங்க. இது தாங்க கூத்தாண்டவருடைய வரலாறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.